ஒரு வருஷ காலமாக வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்டு போயிட்டு தான் இருந்தது. கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் லெவல்லே வந்து வேறு எங்கேயாச்சும் வந்துருந்ததுன்னா காப்பாற்றிக்கலாம், ஒரு 10 வருஷம் வந்து தள்ளி போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பொய். ஆனால் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னாவே அது வந்து எப்போ எந்த நிமிஷம் எப்போ ஆகுன்னு வந்து தெரியாது. ஒரு வருஷமாக மாத்திரை சாப்பிட்டு அப்புறம் வந்து டெய்லியுமே வந்து கரண்ட் வைக்கணும். எங்கள் அம்மாவுக்கு தொண்டையில் வந்தங்காட்டி எங்கள் அம்மானால் சாப்பிட முடியாது. மூக்கில் வந்து மூக்கு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓசு வரும். இந்த மூக்கு வழியாக வந்து ஓசு வரும். அந்த ஓசில் வந்து பார்த்திங்கன்னா சிரஞ்சில் வந்து லிக்விடு மாதிரி வந்து கூழ் காய்ச்சியோ இல்லை சாப்பாடு இது பண்ணியோ எல்லாமே வந்து நான் வந்து நானே தான் வந்து கூழ் காய்ச்சுவேன். எல்லாமே நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 1.5 வருஷமாக வந்து நானே தான் பார்த்துக்கிட்டேன். நான் கூட்டிகிட்டு போகிறதும் சரி, பக்கத்தில் வந்து ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப எங்கள் அம்மானால் பேசவும் முடியாது. கூப்பிட்றதே வந்து பார்த்திங்கன்னா பீரோ பக்கத்தால் தான் வந்து கட்டில் போட்டு படுக்க வச்சுருப்பேன் நான். இப்படி தட்டி தான் வந்து கூப்பிடுவாங்க. பீரோவை தட்டினா வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்குவேன். ஆனால் வந்து கேன்சர் வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து ரொம்ப வந்து உடம்பு வந்து குண்டான மாதிரி ஆயிடுச்சு எங்கள் அம்மாவுக்கு வந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் தொண்டை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ஏதாச்சும் சாப்பிட்டங்காட்டி தான் வந்து தொண்டை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக வலிச்சங்காட்டி அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து போய் பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ணாவில் போய் செக் பண்ணோம். செக் இந்த மாதிரி வந்து தொண்டை வலி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணங்காட்டி தான் வந்து ரிப்போர்ட்டில் வந்து இந்த மாதிரி கேன்சரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போவே வந்து நான் மனசை விட்டுட்டேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து தெரியாது, சொல்லவே இல்லை. ஒரு மாதம் கழிச்சு தான் வந்து சொன்னோம். அதே தெரிஞ்சிருச்சு என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கேட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரோடு வந்து போய் அங்கே ராமகிருஷ்ணாவில் செக் பண்ணிவிட்டு ஈரோடு போய் ஒரு வருஷ காலமாக வந்து அங்கே செக்கப் போயிட்டு இருந்தது. டெய்லியும் வந்து பஸ்ஸில் தான் போவோம். கரண்ட்டு வைக்கிறதுக்கு மாத்திரை வாங்குறது இன்னும் எவ்வளோ செலவாயிருக்கு தெரியுங்களா? நிறைய செலவாகும். கேன்சரெல்லாம் வந்துருச்சுன்னா வந்து காப்பாற்ற முடியாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து எந்த நிமிஷம் எப்படி ஆகுன்னு தெரியாது. ஆனால் வந்து இதில் என்ன ரொம்ப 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 என்ன வருத்தம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம இருக்கும்போது யாராச்சும் பக்கத்தில் வந்து ஆறுதலுக்கு இருந்தால் கூட போதும். காசு பணத்தெல்லாம் யாரும் எதிர்பார்க்கல, யாருமே வர மாட்டாங்க. இப்போ வந்து கேன்சர் வந்துருச்சுன்னு சொன்ன தெரிஞ்சது கடைசியில் பக்கமாகவும் சரி சொந்த பந்தங்களுமே சரி வந்து யாருமே வரல. இப்படி வராமல் இருக்கிறவங்கனால தான் வந்து நானுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கெல்லாம் இப்போ நான் போகிறதும் இல்லை, பிடிக்கிறதுமே இல்லை, யாருமே வரல.
இந்த ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒட்டிருமாமா அப்படிங்கிறது அவங்களோட இது டாட்டு வந்து அந்த மாதிரி விழுந்துருச்சு. ஆனால் அந்த இந்த அந்த ஃபீல்ட்லேயே இருக்கிறங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்பத்திரிக்கெலாம் போகும்போது நான் ஒவ்வொருத்தருங்க பார்க்கும்போது ஒவ்வொருத்தருங்க வந்து அழுகும்போது நானே வந்து மனசை வந்து தேத்திக்கிட்டேன். ஓகே, அம்மா வந்து கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இறந்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் வந்து நான் வேலைக்கு போகல. ஆனால் வேலைக்கு போகல அந்த ஒரு இதுலேயே எங்கள் அம்மா இறந்தப்ப வந்து பக்கத்தில் வந்து ஒருத்தருமே இல்லை. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தாங்களே தவிர சொந்தக்காரவங்க யாருமே வந்து பார்க்கல. ஆனால் அவங்க வந்து 2-3 மணி வரைக்கும் உட்காந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பக்கத்துலேயே இருந்து பார்க்கறது. லாஸ்ட் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடியல, எங்கள் அம்மானாலேயே முடியல. ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, என்னால் முடியல, நான் போயிடுவேன்டா, நான் அவ்வளோதான், நான் இன்னும் 1 மணி நேரம் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா என் பக்கத்தால் வந்து நான் எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி. யாருமே வரலைங்க. யாருமே வராத போது அப்புறம் என் மனசு எப்படி இருக்கும்? விடிய காலையில் 9 மணிக்கு தான் வராங்க. எங்கள் அம்மா இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு 2:30 மணிக்கு தான் வந்து இறந்தாங்க. ரொம்பவுமே மனசு வந்து உடஞ்சிட்டேன். அந்த ஒரு ஃபீல்லையே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைகாலெல்லாம் நடுக்கம் வந்துருச்சு எனக்கு, தனியாக இருக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எங்கள் அம்மா சாகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீ யாரையுமே நம்பாத, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அதை வந்து நீ யாரையுமே நம்பாத, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, யாரையுமே நம்பாத, யார்ட்டையும் அதிகமாக வச்சுக்காத, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. ஆனால் நிறையா பேர் அப்படி சொல்லுவாங்க இப்படி சொல்லுவாங்க, அதெல்லாம் நீ எதுவுமே மனசில் வச்சுக்காத, இதுக்கு மேலே நீ ஒருத்தன்தான், நீ எப்படி பொழைப்பியோ பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி வந்து நான் கார் எடுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு 12 மணிக்கு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போ அப்படிங்கிறாங்க. கூட்டிகிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு போ, நான் அவளை ஒரு டைம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னங்காட்டி நான் கார் எடுத்து வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. வந்து கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரி ஈரோடு வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் இவளை காமிச்சேன். நான் காமிச்சங்காட்டி அவள் வந்து அழுதா, ஏன் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு. அவகிட்டயே சொல்கிறாங்க, நான் இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன், என் பையனை நீ தான் பார்த்துக்கோணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு எனக்கு அங்கேயே வந்து அழுகாச்சி வந்துருச்சு எனக்கு இப்படி சொன்னங்காட்டி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி இறந்துட்டாங்க. இறந்ததும் கூட வந்து அவளுக்கு தெரியாது. 2 வாரம் 3 வாரம் கழிச்சு தான் வந்து ஃபோன் பண்ணங்காட்டி தான் வந்து தெரியும். நான் அப்போ வந்து நான் ட்ரை பண்ண வந்து அவங்களுக்கு ஃபோன் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு அவங்க வந்து ஃபோன் இல்லை, ஆஃபீஸ் ஃபோன் தான் இருக்குது, ரீச் ஆகலை.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி அந்த சாகருக்கு ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட காசு இல்லை, சுத்தமாகவே காசு இல்லை. வண்டிக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கும் கூட இல்லை, கையில் வந்து ஒத்த பைசா இல்லை. ஒரு 4 லட்ச ரூபா பக்கம் வந்து செலவே ஆயிடுச்சு. எங்கள் அம்மா வந்து இந்த தலகாணி வச்சுருப்பாங்கல்லங்க, எங்கள் அம்மா வந்து பார்க்க வருவாங்கள்ல, அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 200 அப்படி வந்து தந்திருப்பாங்கள்ல, அதில் வந்து எங்கள் அம்மா வந்து வச்சுருக்குறாங்க. தலகாணிக்கு அடியிலேருந்து அந்த தலகாணி உரையில வந்து அதுலேருந்து ஒரு 200 ரூவா எடுத்து தந்து என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆஸ்பத்திரி வந்து ஒரு ஆஸ்பத்திரி இல்லை, நைட்டு 12 1 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன். 3 ஆஸ்பத்திரியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை முடியாது, இது வந்து அன்கண்டிஷன் ஆகிட்டாங்க, நீங்கள் வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னங்காட்டி நான் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து என்னோடய தோளில் வந்து சாஞ்சாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி தோளில் சாஞ்சாங்க. ஆனால் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தாங்களே தவிர சொந்தக்காரங்க யாருமே வந்து பார்க்கல. அதிலோட ஒரு இதுதான் எனக்கு வந்து மன வருத்தம் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குதுங்க. நான் வெளியே சிரிச்சுட்டு பசங்களோட சேர்ந்துட்டு சுற்றுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் யாரு கூடயுமே சேர மாட்டேன். நான் சேர்றதுன்னா இவங்க 2 பேருக்கு கூட தான் பேசுவேன். ஆனால் வருவேன், பேசுவேன், அவ்வளோதான். கிளம்பி போயிடுவேன், நான் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன். என் வேலை என்னமோ நான் அதை பார்த்துட்டு இருப்பேன். நான் லவ் மேரேஜு வீட்டில் சொல்லி அரேஞ்ச் பண்ணியாச்சு. அரேஞ்ச் எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் வந்து இந்த விஷயம்லாம் நடக்குது. 2 வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அவங்க வீட்டில் சொல்கிறோம், ஒய்ஃபோட அவங்க அம்மாட்ட சொல்கிறோம். சொன்னங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. வீட்டு ஏன்னா அவங்களுக்கு ஒரு அக்கா இருக்குது ஒய்ஃபுக்குமே, அவங்களுக்கெல்லாம் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து நேரில் வர சொல்லியிருந்தாங்க திண்டுக்கல். அவங்க ஊர் வந்து பார்த்திங்கன்னா தேனி, திண்டுக்கல் வர சொல்லியிருந்தாங்க. நேரில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கார் எடுத்துகிட்டு போனேன். நான் கார் எடுத்துகிட்டு திண்டுக்கல் போனேன். பஸ் ஸ்டாண்டு போய் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரமாக பேசியிருப்போம். நான், அவங்க அம்மா எல்லாருமே பேசினோம். பேசுனங்காட்டி சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னங்காட்டி சரின்னு சொல்லிட்டு ஒரு 10-20 நாள்லேயே, ஆமாங்க, பொங்கல் முடிஞ்சுங்க, செப்டம்பர் 12 என்னோட வந்து கல்யாணம் ஆச்சு. பழனியில் தான் ஆச்சு. அப்போ வந்து கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் வந்து கல்யாணம் பண்ணேன். அதுக்கு அப்புறம் வந்து வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, கட்டுவரியம் பாம்பு வந்து அவளை கடிச்சிருச்சு. கடிச்சிட்டு நைட்டு ஒரு 11 மணி இருக்கும். வெளியே வாசப்படியில் வெளியே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காலை வந்து கரெக்டாக கால்கிட்ட வந்து கடிச்சிருச்சு, பாம்பு கடிச்சிருச்சு. கட்டுவரியன் கடிச்சு.
அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தவ தாங்க. பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறேன், வாயிலெல்லாம் நுர வந்துருச்சு அவளுக்கு, அன்கண்டிஷன் ஆகிட்டாங்க. அப்புறம் வந்து ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் நைட்டு, அவளுக்கு இதே மாதிரி தாங்க 12 1 மணிக்கு ஜிஹெச் கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு ஒரு நாள் கழித்து தான் வந்து கண்ணே முழிச்சாங்க. ஏன்னா வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போயிருந்தாலும் இவங்களுமே இறந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னோடய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடிபட்டு தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கிறேன். எல்லாம் புதுசாக அடிபட்டால் பரவாயில்ல, ரெகுலராக அடி படுறாங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பழகிடுச்சு. ஓ விஷயம் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா பரியா இதே டென்ஷனே ஆக மாட்டேங்கிற என்னாச்சு அப்படின்னு வந்து அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நான் தள்ளிட்டேன் நான். ஆனால் பரவாயில்ல, இப்போதைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. என் பையன் பிள்ளை இருக்கிறாங்க, ஒய்ஃப் இருக்கிறாங்க, அப்படியே வந்து அப்படியே போகுது. அவங்கள சந்தோஷமாக நான் வச்சுக்கிறேன் நான், எந்த குறையும் இல்லாத. இது வரைக்குமே அப்படி தான். அவளுமே வந்து என்னை வந்து எந்த இதுலேயுமே திட்ட மாட்டாள். நானுமே அவளை வந்து அதிகமாக திட்டினதும் இல்லை, டென்ஷன் ஆகவும் மாட்டேன் நான். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் நடந்தது. ஆனால் ஒரு வாரம் கழித்து தான் வந்து அப்புறம் கண்ணு முழிச்சு அப்புறம் வந்து ஒரு வாரமாக இருந்தேங்க ஜிஹெச்சில் வந்து இவளை வந்து பார்த்துட்டு. பாம்பு கடிச்சு உடம்புலாம் நல்லா வீக் ஆகி ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. இவளை தேர்த்தி கொண்டு வரதுக்குள்ளேயே எனக்கு 3 மாதம் ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போயிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவளுமே இறந்துருப்பா, என்னை விட்டு போயிருப்பா. பரவாயில்ல, எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்து ஆண்டவன் மேலே வந்து பாரத்தை போட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இவ திரும்பி வந்தாளே அப்படின்னு நான் நினச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆகும்போது வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆகும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கடினமாக போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப லாங்காக இருக்குது. அடுத்த இதில் வந்து நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு எப்படி எப்படி இதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட எப்படி இது வரைக்குமே போயிட்டுருக்குன்னு நான் சொல்கிறேன் நான்.